ஆஞ்சியோஸ்பெர்ம்கள் மூடிய விதை தாவரங்கள். ஆஞ்சியோஸ் அப்படின்னா கிரேக்க சொல்லு. ஆஞ்சியோகிராம் அப்படின்லாம் பார்த்துருப்போம், ஆஞ்சியோபிளாஸ்ட் அப்படின்லாம் பார்த்துருப்போம். நம்ம இதயத்துக்குள்ளார அந்த இதய இரத்த குழாய் வந்து மூடி இருக்கும், அதை திறக்கிறது ஆஞ்சியோ இல்லை, ஆஞ்சியோ பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம தெரிஞ்சது தெரிந்ததிலிருந்து தெரியாததை கற்றுக்கலாம் பாருங்க. நோன் டு அன்னோன் நமக்கு ஏற்கனவே ஆஞ்சியோன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அப்படியே இங்கே தொடர்புபடுத்துங்க. ஆஞ்சியோ என்றால் பெட்டி என்றும் அல்லது மூடிய பெட்டி என்றும், ஸ்பெர்ம் என்றால் விதை. அப்போ ரத்த குழாய் மூடிடுச்சு, அதனால் என்ன பண்ணுவாங்க, ஆஞ்சியோ பிளாஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கடுத்து ஆசிரியர்களே, வகைப்பாடு என்பது எப்படி சார் வகைப்படுத்தினாங்கன்னா, இவற்றை வளர் இயல்பின் அடிப்படையில் சிறு செடிகள் என்றும் புதர்ச்செடிகள் என்றும் மரங்கள் என்றும். மாஞ்சிபரா இண்டிகா மாமரம் எடுத்துக்காட்டு. மாமரத்தின் தாவரவியல் பெயர் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா மாஞ்சிபரா இண்டிகா, இந்தியா. அதுக்கடுத்து ஐபிஸ்கஸ் ரோசா சயின்ஸ் செம்பருத்தி, எல்லாருக்கும் நினைவில் இருக்கும்னு நினைக்கிறேன். கத்திரி செடியினுடைய தாவரவியல் பெயர் சொலானம் மெலாஞ்சினா. சொலானம் மெலாஞ்சினா ஒரு நாலு டைம் சொல்லி பாருங்களேன், மறக்கவே மறக்காது இல்லையா? இனிமேல் நீங்கள் பாருங்க, இப்போ நீங்கள் டெட்டு எழுதுறதால அல்லது டிஎன்பிஎஸ்சி எழுதுறதால கத்திரிக்காவை பார்த்தாவே, கத்திரி செடியை பார்த்தாவே அல்லது கத்திரிக்காய் பார்த்தாலே நீங்கள் என்ன சொலானம் மெலாஜினா அப்படின்னு சொல்லி பார்த்துங்க. மாமரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் மாஞ்சிபரா இண்டிகா அப்படின்னு சொல்லி பாருங்க. ஒன்றும் அதிகமாக இருக்கிற தாவரத்தை எல்லாத்தையும் நாங்கள் கற்றுக்கணுமா சார்? வாய்ப்பே இல்லை சார். நம்ம டெக்ஸ்ட் புக்கில் என்ன இருக்கோ அதை மட்டும் தெரிஞ்சால் போதும். இவற்றில் சைலம் என்றும் புளோயம் என்றும் கடத்து திசுக்கள் காணப்படுகிறது. நாலு வகையான செல்களை கொண்டிருக்கிறது. ஒன்று சைல குழாய்கள், இரண்டு ட்ரக்கீடுகள், மூன்று சைலம் பேரன்கைமா, நான்காவதாக சைல நார்கள். எவ்வளோ கிரேட் அடாப்டேஷன் பாருங்க. புளோயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா நாலு வகையான செல்களால் ஆயிருக்கு புளோயம். என்னென்ன? சல்லடை குழாய், புளோயம் பாரன்கைமா. அங்கே எப்படி பார்த்தோம் அப்படின்னாக்கா என்ன பாரன்கைமான்னு பார்த்தோம் பாருங்க. அங்கே சைலம் பாரன்கைமாவா, அப்படி இங்கே புளோயம் பாரன்கைமா. துணை செல்கள் காட் செல்லுன்னு படிச்சிருப்போம். புளோயம் நார்கள், அங்கே சைலம் நார்கள்னு படிச்சோமா, இங்கே புளோயம் நார்கள். ஒன்றும் படிக்கிறதுக்கு கஷ்டமே கிடையாது சார். பாருங்களேன், இங்கே சைல குழாய்கள்னு போட்டோமா, இங்கே சல்லடை குழாய் ஞாபகம் வச்சுங்க. இங்கே ட்ரெக்கிடா, இங்கே வந்து சைலம் பாரன்கைமாவா, இங்கே புளோயம் பாரன்கைமா. இங்கே பாருங்க துணை செல்கள் அப்படின்னு பார்க்கணும். புளோயம் நார்கள், அங்கே சைலம் நார்கள். அதுக்கடுத்து ஆசிரியர்களே, ஆஞ்சியோஸ்பெர்ம்களின் வகைப்பாட்டில் இரண்டு பெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம். ஒன்று என்ன சார்னாக்கா இருவித்திலை, இரு வித்திலை தாவரம் ஒன்று. அடுத்து ஒரு வித்திலை தாவரம், ஒரு வித்திலையால் ஆனது. இருவித்திலை தாவரத்தினுடைய பண்புகள், விதைகள் இரண்டு விதையா இருக்கும், அதனால்தான். அதுக்கு அடுத்தது ஆணிவேர் கட்டாயம் இருக்கும், இலை வந்து வலைப்பின்னல் இருக்கும். மலர் எடுத்துட்டீங்கன்னா நான்கு அல்லது ஐந்தாக மலர். இது மாதிரி ஒரு தாவரத்தை நீங்க பார்த்தீங்கன்னா கட்டாயம் அது என்னன்னு நம்ம சொல்றோம், இருவித்திலை தாவரம்.
இவை இதழ்கள் மற்றும் புள்ளிகள் இரண்டு அடுக்குகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். மகரந்த சேர்க்கை எடுத்துட்டீங்கன்னா பெரும்பாலும் பூச்சிகளின் மூலமா நடைபெறும். எடுத்துக்காட்டாக அவரை, மா, வேப்ப மரம். அதனால நான் மாமரம்லாம் வச்சிருந்தா ஒரு நாலஞ்சு மாமரம் வைக்கணும். ஒன்றா வச்சு வளர்க்குறத விட நாலஞ்சா வச்சோம்னாக்கா ஈல்டிங் அதிகமாக தெரியும், ஈல்டிங் அதிகமாக கொடுக்கும். எப்படி அப்படின்னா நிறைய பூச்சி இனங்கள் வரும். அழகாக என்ன பண்ணும் அப்படின்னாக்கா அந்த உற்பத்தி திறனை அதிகரிக்கும். அதுக்கடுத்து ஆசிரியர்களே, ஒரு வித்திலை தாவரத்தினுடைய பண்பு எடுத்துக்கிட்டீங்கன்னா விதை வந்து ஒரே ஒரு வித்திலையால் இருக்கும். இது கட்டாயம் சல்லி வேறு, அது ஆணி வேறு, இது சல்லி வேறு. அடுத்து இலை பார்த்தீங்கன்னா அங்கே குறுக்கா இருக்கும், இங்கே இணைப்போக்கு நரம்பு. வாழை இலையை பார்த்தீங்கன்னாக்கா அழகாக அந்த நரம்பு இலை வந்து இணைப்போக்கில் இருக்கும். மலர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே நாலு ஐந்தங்க மலர், இங்கே மூணு, கட்டாயம் மூன்றங்க மலராக தான் இருக்கும். அல்லி புள்ளி இதழ்கள் பிரிக்கப்படாமல் இருக்கும், அங்கே பிரிக்கப்பட்டிருக்கும். அடுத்து மகரந்த சேர்க்கைன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் காற்றின் மூலம் நடைபெறுது. புல்லு, நெல், வாழை இதெல்லாம் காற்று வீசப்படும் போது, அதனால தான் பெரும்பாலும் காற்று வீசக்கூடிய காலங்களில் அதிக அளவு இது திறன்பட இருப்பதாக நம்ம பார்க்குறோம்.